Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் போண்டா இட்லி மாவு வச்சு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன தவா வச்சுக்கலாங்க. தவா வச்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து இதையும் போட்டு ரெண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை நான் கிள்ளி வச்சுருக்கேன். கிள்ளி போடுங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இதையும் போட்டு வதக்கிட்டு 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு இதையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயம் வதக்கிட்டு இப்போ நம்ம இட்லி மாவில் போட்டுக்கலாங்க. நான் இட்லி மாவு புளிக்காமல் இருக்கணுங்க, அப்போ தான் போண்டா நல்லாயிருக்கும். இப்போ இட்லி மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வெள்ளை ரவைங்க, ஒரு ஸ்பூன் வெள்ளை ரவை, கொஞ்சமாக உப்பு, நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு வந்து கெட்டியாக இருக்கணுங்க, அப்போ தான் போண்டா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவு போட்டுக்குங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு போண்டா போட்டுக்கலாங்க. போண்டா எப்பயும் போல தாங்க. 2 போண்டா போட்டு 2 சைடு மாற்றி மாற்றி திருப்பி விட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்தால் நம்ம இன்ஸ்டன்ட் போண்டா ரெடிங்க. இது மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இட்லி மாவு வச்சு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.